அப்படிங்கிற மாதிரி ஒரு தயக்கம். இப்போவும் அந்த தயக்கம் இருக்குது. ஏன்னா இது நாள் வரைக்கும் நான் கவிதை தொகுப்பை பற்றி பேசினது கிடையாது. அது ஒரு தயக்கம் எப்பொழுதுமே. சரி, எப்படின்னா ஒரு கவிஞர் எப்பொழுதுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தான் கண்டதையெல்லாம் வந்து எழுதணும் அப்படின்னு முயற்சி செய்வாங்க. தான் பார்த்த அழகை வந்து ரசித்து அதை அப்படியே எழுத்துக்களாக கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தான் எதையெல்லாம் கனவு கண்டிருக்காங்களோ, இதெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கணும்டா, இப்படியெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க என்னென்னலாம் யோசிக்கிறாங்களோ அதையெல்லாம் கூட சொற்களாக வடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சிந்தனை வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே சமயம் இந்த உலகம் எதை எதையெல்லாம் வந்து ரசிக்க மறுக்கிறதோ அல்லது மறக்கிறதோ, யாரெல்லாம் தன்னுடைய இடங்கள்லேருந்து தடமாறுகின்றார்களோ அல்லது எவற்றையெல்லாம் வந்து தன்னுடைய இயல்பை இழக்கின்றதோ அதையெல்லாம் வந்து சத்தமாக கேட்கணும் இந்த உலகத்தில் அப்படின்னு ஒரு சிந்தனை வந்து அந்த கவிஞர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். அது சத்தமாக கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனாலேயே என்னமோ அவங்களுடைய எழுத்துக்கள் ஒரு சின்ன சலனத்தையாவது நமக்கு போகிற போக்கில் ஏற்படுத்திட்டு போயிடும். நம்மளுக்கு ஒரு அழுத்தத்தை அந்த கவிதை வந்து கொடுத்துட்டே போயிடும். அதே மாதிரி நம்ம கவிஞர் பொன்.தெய்வா அவர்களுடைய துயருடன் விழிக்கிறது இரவு இந்த கவிதை தொகுப்பு ஒரு பக்கம் வந்து ஒரு மென்மையாக கொண்டு போகுது. அவர் பார்த்த இயற்கையை அழகியலோட வந்து சொல்லிக்கிட்டே போறார். இன்னொரு பாதை எடுத்தோம்னா இந்த உலகத்தை, இந்த சமூகத்தை பேரழிவின் பாதையில இழுத்துக்கிட்டே போற நிறைய சமூக பிராணிகளின் மீது, முக்கியமாக மனித உயிர்களின் மீது கல்லெறிந்து கொண்டே போகிறார். ஒரு பக்கம் இயற்கையை ரசித்து கொண்டே போகின்ற மென்மையாகவும், இன்னொரு பக்கம் இந்த சமூகத்தை பல கேள்விகளை தொடுத்து கொண்டே போகின்ற ஒரு வன்மையான போக்கையும் பார்க்க முடிகிறது. இடையில சில சில மெல்லிய உணர்வுகளை இளையோட்டமாக ஒரு இடையீடாக கொடுத்துக்கிட்டே போறாருங்க. அப்போ இயற்கையை பத்தி பேசாத கவிஞர்களே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். இயற்கையை பத்தி பேசணும் அப்படின்னாலே நிறைய வரிகளை போட்டு நிறைய சொற்களை போட்டு வர்ணிக்கிற போக்கு இருக்குது. இப்போ என்னன்னா நவீன காலத்துல எந்த ஒரு இளைஞர்களுக்குமே வந்து ஒரு விஷயத்த வள வள கொல கொலன்னு பேசணும்னா யாருக்குமே பிடிக்காதுங்க. ரொம்ப சுலபமா ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டு போனால் எல்லாரும் கேட்டுக்குவாங்க. இப்போ செய்தித்தாள் கூட அப்படிதான் மாறிடுச்சு. நம்ம செய்தித்தாளை புரட்டுறோம் அப்படின்னா அந்த அளவுக்குலாம் நேரம் இல்லை. உள்ள இருக்க விஷயத்தை நமக்கு படிக்கிற அளவுக்குலாம் மேலே தலைப்பு செய்திகளை வேக வேகமாக எல்லா செய்தித்தாளையும் போட்டுவோம். தினத்தந்தியில் என்ன, தினமலரில் என்ன, இந்து தமிழ் திசையில் என்ன அப்படின்னு எல்லா செய்தித்தாள்களையும் தலைப்புச் செய்திகள் எல்லாம் புரட்டி பார்த்துட்டு இதாண்ட விஷயம் நம்மளை சுற்றி நடக்குது போதும், நமக்கு தெரிஞ்சிருச்சு என்ன விஷயம் நடக்குது அப்படிங்கிறத முடி வச்சுட்டு போயிடுவோம். அதே மாதிரி தான் தொலைபேசி எடுக்கிறீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் யூடியூப்ல இன்ஸ்டாகிராம்லேயே ஆகட்டும், இப்போ இருக்கிற பிள்ளைங்க எந்த வீடியோக்குள்ளேயும் பார்க்குற அளவுக்கு அவங்களுக்கு பொறுமைகள் கிடையாது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு நேரமும் கிடையாது. ஷார்ட்ஸ் எடுக்கிறாங்க, ஒரு நிமிடமா 3 நிமிடமா அந்த காணொலியை பார்த்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. செய்தி முதற்கொண்டு என்ன ஆகுது, நவீனமாயிருது. 2 நிமிஷம் காணொலியாக ஷார்ட்ஸாக அந்த வீடியோ போடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனால் அது ஒரு 1/4 மணி நேரம் வீடியோவாக போகுது. அப்போ நீங்கள் 2 நிமிஷம் வேணும்னா நீங்கள் 2 நிமிஷம் பார்த்துக்கலாம், 15 நிமிஷம் வேணுமா அந்த தகவலை 15 நிமிஷம் பார்த்துக்கலாம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா சுருக்கமாயிருச்சு. இந்த உலகம் எல்லா இடங்கள்லையும் சுருக்கமாயிட்டு போகுது. அதே மாதிரி வேகமாயிட்டே போகுது. எந்த அளவுக்கு நம்ம தகவலை வேகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த தகவலில் ஆழத்தை தெரிஞ்சுக்க தவறிடுறோம். எந்த பக்கம் எந்த பக்கம் நியாயம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தவறிடுறோம். அதை தேடணுங்கிற ஒரு ஆவலே நமக்கு இல்லாம போயிடும். அப்ப இந்த உலகம் இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை கதையாகவோ ஒரு நாவலாகவோ படிக்கிற அளவுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. அந்த இடத்துல புது கவிதையும் ஹைக்கூ கவிதையும் நமக்கு ஒரு நிவர்த்தியை கொண்டு வருது. மிக எளிமையாக அந்த சின்ன கவிதைகள், இதுல இருக்க ஹைக்கூ கவிதைகள் மொத்தமா எல்லாத்துக்கும் தெரியும். ஹைக்கூ கவிதைகள்னா 3 வரிகள் தான். முதல் 2 வரியை படிச்சுட்டு மூன்றாவது வரியை படிக்காம விட்டுட்டோம்னா நமக்கு என்ன பொருளுங்கிறது தெரியாது. அப்போ முதல் 2 வரியை படிச்சுட்டு நிறுத்திட்டு மூன்றாவது வரியை படிக்கும்போது தான் அந்த கவிதையினுடைய பொருள் நமக்கு புரியும். அப்போ இந்த இதுல இருக்கிற கவிதையெல்லாம் நமக்கு ஒரு கவிதையை ஒரு நிமிடம் படிக்கிற அளவுக்குலாம் வேலை இல்லைங்க. ஒரு நிமிடத்துல 3 கவிதைகளும் கூட படிச்சிடலாம். ஒரு நிமிடத்துல 3 விதமான உணர்வுகளை நீங்க புரிஞ்சுக்கலாம், 3 விதமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை ரொம்ப அழுத்தமான கவிதையா இருந்தா அதுல இருந்து ரொம்ப அழுத்தத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு கவிதைகளாகவும் இருக்கு. அப்ப இயற்கையை பத்தி பேசாத கவிஞர்கள் இல்லை அப்படிங்கும்போது இயற்கை இளையோடித்தனமா அவர் வந்து அழகா அழகியலா பேசிட்டே போற பாதி அதை பத்தி நம்ம விஷயங்களை பேசலாம். அழகியல் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேசியிருக்காருங்க. அதுல ஒரு 2 கவிதைகள் மட்டும் சொல்லிட்டு நம்ம மீதி இருக்கிற தகவல்களை பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு 2 கவிதை எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமா இருந்துச்சு. பூக்கள் மலருது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம்தான். அதுல எந்த ஒரு ஆர்டிஃபிஷியலாக நம்ம சொல்கிறதுக்கோ எதுக்கோ அதில் ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி பூக்கள் எல்லா பூக்கள்லேயும் தேன்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த தேன் இருந்தது அப்படின்னா அது வந்து வண்டு வந்து நுகரும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அந்த பூ தான் பிஞ்சாகி காயாகி கனியாகுங்கிறதும் நமக்கு தெரியும். இது இயல்பான விஷயம், இது எல்லாருமே ரசிப்போம். அந்த பூக்கள் பூக்கிற அந்த தருணத்தை வீடியோலிங்கோட பதிவு பண்ணி அதை போட்டு அதை ரசிக்கிற ஆட்களும் இருக்குது நம்ம. ஆனால் இது எப்படி கவிஞர் அவர் வர்ணிச்சிருக்காரு அப்படின்னா அந்த வர்ணனை கொஞ்சம் அழகாக இருந்தது. என்ன விஷயம் அப்படின்னா, பூக்கள் இருக்குது, பூக்கள்ல தேன் இருக்கு. அதை வண்டு வந்து அந்த பூக்களை நேசிக்கிறதுனால அந்த தேனை உறிஞ்சுதான். அப்படி அந்த பூவும் அந்த வண்டும் நேசிக்கிறதுனால அந்த வண்டு அதுக்கு பூக்கு முத்தத்தை கொடுக்குது. அந்த முத்தத்தினால அதுல இருந்து வருகின்ற கனி அவ்வளோ தித்திப்பாக அவ்வளோ சுவையாக இருக்கு அப்படின்னு ஒரு கவிதையில முடிச்சிருப்பாருங்க. பூக்களுக்கு வண்டுகள் கொடுக்கும் முத்தத்தினால் கனி இனிப்பாகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவிதைங்க. இந்த அழகியல் கொஞ்சம் ரசனை மிக்கதாக இருந்துச்சு எனக்கு. இன்னொரு கவிதை, எவ்வளவு வறட்சியிலும் ஒரு துளி மழையே எனும் பொழிவதே இல்லை ஓவியன் வரைந்த மேகம் அப்படின்னு முடிச்சிருப்பாருங்க. ரொம்ப அழகான ஒரு கவிதையா இருக்கும். அது படிக்கும் பொழுது எவ்வளவு வறட்சியிலும் ஒரு துளி மழையேனும் பொழிவதே இல்லை ஓவியன் வரைந்த மேகம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு உள்ள ஒரு அழுத்தம், ஒரு அழகியல் தன்மையான ஒரு விஷயம். இது மாதிரியே போயிட்டு இருக்கு. சரி, இதுல ஏதோ அழுத்தம் இல்லையாட்டிருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறப்பதான் டக்குன்னு வேற பக்கம் வந்து போகுது. ஆரம்பத்திலேயே ஒரு சலனத்தை கொடுக்குற கவிதைகள்லாம் உள்ள இடையிட இடையிடா கொடுத்துட்டே தான் போவாரு. இதுல அடுத்து என்னன்னா, இந்த கவிதைகள் நிறைய பேச வேண்டியதா இருக்கு. ஒரு அவர் ஐயா வந்து கொடுக்கும் பொழுதே சொன்னாரு, கவிதைகள் நிறைய வந்து ரசனை மிக்கதாக இருக்குமா, ஆனா ஒரு கவிதை எடுத்தாலே நம்மளால நிறைய பேச முடியும் அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறதானுங்க. ஒண்ணு சாதி, இன்னொன்னு கடவுள். நம்ம புனிதம் சொல்றதை எதையுமே நம்ம கேள்வி கேட்கறதே இல்லை. ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்து இப்போ வரைக்கும் கேள்வி கேட்டா அவன் பைத்தியக்காரன், அவன் ஒரு கூட்டமாவே நம்ம ஒதுக்கி வைக்கிற ஒரு வழக்கம் நமக்கு இருக்கு. அப்ப இதுல சாதியை பத்தி பேசுறாரு, கடவுளை பத்தி பேசுறாரு, விவசாயத்தை பத்தி பேசுறாரு, அதே தன்மை அன்மாவை பத்தி, குழந்தைகள் பத்தி, குழந்தைகள் உலகங்கிறது தனி, குழந்தைகளுக்கும் பொம்மைகளுக்கும் இருக்கிற ஒரு உலகம்ங்கிறது தனி, அதை பத்தி பேசுறாரு. நம்ம முக்கியமா எதை பேசிட்டு இருக்கோம், திரும்ப திரும்ப எதை பேசணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கோ அதை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். இந்த அழுத்தத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு அடிப்படையில சாதிக்கு வருவோம். அதே மாதிரி கடவுள்கிட்ட பத்தி பேசுவோம். இப்ப கடவுள் இருக்கிறார், எல்லாருக்கும் பொதுவானவர் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். கடவுளுங்கிறது ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம்தான். இப்போ கடவுள் எல்லாருக்கும் சமம் அப்படின்னா நம்ம ஊர்களில் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ஆல்ரெடி நம்ம பேசினதே தான். ஊர்களில் உயர் சாதிக்குன்னு ஒரு கோயில் இருக்குது. அதே மாதிரி கீழ் சாதி தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஒரு கோயில் வச்சிருக்கிறோம். உயர் சாதிக்காரன் கட்டின கோயிலுக்கு தாழ்த்தப்பட்டவன் வரக்கூடாது, வாசல்லையே தான் நிற்கணும். ஆனால் தாழ்த்தப்பட்டவன் கட்டின கோயிலுக்கு உயர் சாதிக்காரன் வரல. ஏன்னா கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவங்க அந்த இடத்துல மட்டும் இல்லையா? அதே சமயம் இந்த மாதம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான மாதம் பெண்களுக்கு, ஆடி மாதம். ஆடி மாதம் ஆனாலே ஆடி வெள்ளிக்கிழமை ஆனால் கோயில்களுக்கு நம்ம பெண்கள் வந்து போயிடுவாங்க. எல்லா நாளும் தீபம் பற்றி வச்சு அவங்கவுங்க வீட்டில் ஒரு சமையல் ஒரு ஏதோ ஒரு உணவு செஞ்சு அது கொண்டு போய் கோயிலில் எல்லாத்துக்கும் கோயிலுக்கு வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. இப்போ கோயிலுக்கு வரவங்க எல்லாத்துக்கும் கொடுக்கணும் தானே. ஆனால் அப்படி கொடுக்க மாட்டோம் நம்ம பெண்கள். அதுலேயும் கூட ரொம்ப சாவகாசமாக ரொம்ப தீர்க்கமாக அடுத்த சாதி பெண்களுக்கும் இல்லை அடுத்த சாதி தாழ்ந்த சாதின்னு சொல்கிறவங்களுக்கும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. மிச்சம் மீதி ஆனால் அந்த கோயிலில் வேண்டியவன் வேண்டாத. இப்போ இன்னொரு மாதிரி ஆயிடுச்சு. யார் யார் சொந்தக்காரனா யார் யார் வேண்டுமோ அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சாப்பாடு எச்சா தருவாங்க. வேண்டாதவங்க சண்டைக்காரிக்கெல்லாம் பார்த்தா சாப்பாடு இல்லம்மான்னு வெறுங்காண்டி எடுத்து தூக்கி ஆட்டி போட்டு கொண்டு போய் தனியாக வச்சுருவாங்க. இப்போ இன்னொரு அது வேற இன்னொரு இடையில வருது. அப்போ என்னன்னா மிச்சம் மீதி ஆச்சுன்னா அதையும் கூட இப்போ தாழ்த்தப்பட்ட சாதிகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசு வருது. அதையுமே யாரும் இப்போ கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லைங்க அவங்க. அதே மாதிரி இப்போ மாறிடுச்சு. அப்படி நாங்கள் ஏன் போய் சோத்துக்கெல்லாம் நாங்கள் போய் அங்கே நிற்கணுமா, நாங்கள் எங்கள் வீட்டில் கஞ்சியோ கூழோ குடிச்சுக்குவோம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. முதல்ல அப்படியெல்லாம் அவங்க போக முடியாதுங்க. என்ன நான் சாப்பாடு கொடுக்குறேன், நீ அதையும் கூட வாங்க வர முடியாதா உன்னால அப்படின்னு போய் அவங்க வீட்டு வாசலுக்கு அந்த உள்ளே போக மாட்டாங்க. உயர் சாதின்னு சொல்கிறவங்க அவங்க பெரிய தௌலத் மாதிரி உள்ளே போக மாட்டாங்க. வெளியவே நின்றுட்டு சத்தம் போட்டு அழைப்பாங்க. என்ன நீ நான் சோறு கொடுக்குறேன் நீ வந்து வாங்க மாட்டே, அது கோயில் பிரசாதம் கிடைக்குமா, உனக்கு தேடுனா கூட கிடைக்காது, நாங்களே கொண்டாந்து உனக்கு வாயில ஊட்டி விடணுமா அப்படின்னு முதல்ல கேட்பாங்க. இப்போ அந்த பெண்கள் அப்படியெல்லாம் நாங்கள் போய் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, எங்கள் வீட்டில் கூழோ கஞ்சியோ நாங்கள் சம்பாரிச்சதை நாங்கள் குடிச்சுக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு தெளிவு வந்தது சந்தோஷம். ஆனால் அவங்க தாழ்த்தப்பட்டவங்கிற எண்ணத்தை அவங்க மனசுலேருந்து நம்மளால தூக்கி எறிய முடியலை. அது இப்போ இருக்கிற இளம் தலைமுறையினுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு வேதனையான விஷயம். அப்போ இந்த கோயில் என்னன்னா தாழ்த்தப்பட்டவர்கள் கட்டின கோயிலில் யார் வேணாலும் உள்ளே போய்க்கலாம். இது ஒரு மாதிரியாக ஊர்களுக்குள்ளே போய்கிட்டே இருக்கிற சமயத்தில் பொதுவாகவே உலக சுற்றுலா பயணிகள் யாராக இருந்தாலும் சரி எல்லாரும் கோயிலுக்கு வரலாம் அப்படின்னு ஒரு சில கோயில்கள் நம்ம அரசாங்கம் வச்சிருக்கு. உதாரணத்துக்கு நம்ம பழனியில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் சொல்லலாம், ராமேஸ்வரம் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இது மாதிரியான எல்லா கோயில்களுக்கும் பொதுவாகவே எல்லாரும் சுற்றுலா பயணிகள் நம்ம போகிறோம். அங்கே எல்லாருக்கும் கடவுள் போதும் அப்படின்னு சொல்கிறோம், யார் வேணாலும் போகலாம்னு சொல்கிறோம். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் பக்தி, அந்த கடவுள் யாருக்கு பக்தியை எவ்வளோ அருளை எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு வரைமுறை, ஒரு நியாய தர்மம் இருக்குது. இலவசமாக நீங்கள் பார்க்கணும், காசே இல்லை சும்மா தான் பார்க்கணுன்னா அரை நாள் கூட ஆகலாம், மீறி போனால் ஒரு நாள் கூட ஆகலாம். நீங்கள் க்யூவில் நின்று போய் கடவுளை வணங்கிட்டு வரணும். இதே ஒரு 100 ரூபாயோ 500 ரூபாயோ டிக்கெட்டு சிறப்பு தரிசனம் உள்ளே போனீங்கன்னா கருவறைக்கு பக்கத்தில் நிற்கலாம். இதே பால் குடம் மாலை மட்டு மரியாதை எல்லாத்துக்கூட போனோம்னா என்ன பண்ணலாம், சாமிக்கு மேலே கொண்டு போய் நம்மளே தொட்டும் கூட போட்டு வர அளவுக்கு நமக்கு மரியாதை கொடுப்பாங்க. அப்போ காசுக்கு தாங்க மரியாதை. கடவுள் இருக்கிறா அப்படின்னா காசு எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு கிட்டக்க அந்த கடவுளினுடைய தரிசனத்தை நம்ம பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. அதையெல்லாம் நம்ம யாருமே கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு அந்த அளவுக்கான மனநிலை இருக்காது. நம்ம உள்ளே போகிறோம், நம்ம உள்ளே போகும்போது கோயிலில் நிறைய பிச்சைக்காரங்க இருப்பாங்க.
அவங்க நம்மளையெல்லாம் பார்த்து எப்படி சொல்லுவாங்க? ஐயா சாமி ஏதாவது தர்மம் போடுங்க சாமி அப்படின்னு சொல்றான். அவனுக்கு யார் சாமி? நம்ம சாமி. உள்ள போனதுக்கப்புறம் நமக்கு யாருங்க சாமி? பூசாரி. அர்ச்சர் வந்தா ஐயா சாமி இந்தாங்க அர்ச்சனை பண்ணணும், எனக்கு இந்த வேண்டுதல் இருக்கு, பூ போடணும், இந்த வேண்டுதலுக்கு பூ போட்டு கேட்கணும், நல்ல வார்த்தையா நாலு வார்த்தை சொல்லுங்க சாமி அப்படின்னு யார் சொல்றோம்? நம்ம அர்ச்சகரை சொல்றோம். ஆனா நம்ம என்ன பண்றோம்? கோயிலுக்கு போறோம், சாமியை கும்பிட போறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு தான் உள்ள போறோம். வெளியே இருக்க பிச்சைக்காரனுக்கு நம்ம சாமியா இருக்கிறோம். உள்ள போனதுக்கப்புறம் பூசாரியோ அல்ல அர்ச்சகரோ நமக்கு சாமியா மாறிடுறான். பூசாரிக்கு யாரு சாமி? அந்த கல்லுல வடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த சிலை, கடவுளாக மதிக்கப்படுற அந்த சிலையை அவனுக்கு சாமின்னு அவன் சொல்லிக்கிறான். அப்ப இதுல யார் சாமி, யாருக்கு யார் சாமிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? இதை கேட்டால் நம்ம நாத்திகவாதி, நம்ம ஆகாதவங்க, கோயில் நம்பிக்கை இல்லாதவன், இவன் பேசக்கூடாது, ஒதுக்கி வைக்கிறவன் அப்படின்னு ஒதுக்கி வச்சிருவாங்க இல்லையா? அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் போகும்போது இந்த சாமிங்கிறது எதுக்கு தேவை? சாமிங்கிறது, கடவுளுங்கிறது, இந்த பிரபஞ்ச ஆற்றல் அப்படிங்கிறது எல்லாமே அவரவர்களுடைய நம்பிக்கை. யார் நம்பிக்கையிலும் யாரும் நம்ம கல்லெறிய போகிறதே கிடையாது. பெரியார் அதை தான் சொல்லுவார், நீங்கள் சாமி நம்பிக்கை வச்சுக்கோங்க, நான் வேண்டான்லாம் சொல்லலை, ஆனால் அதை சுற்றி இருக்கிற மூட நம்பிக்கைகளை நீங்கள் ஏற்றுக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. இதை பொன் தெய்வா அவர்கள் அவருடைய கவிதையில ஆழமா சொல்லிட்டே போவார். ஊரையும் சேரியையும் பிரிச்சு வைக்கிற ஒரு ஆறு, ஊரையும் சேரியையும் பிரிச்சு வைக்கிற ஒரு ஆறு, மலங்கழுவு மட்டும் எல்லாத்துக்கும் பொதுவா அப்படின்னு ஒரு கவிதையில கேள்விப்பட்டிருப்பாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? ஊருனா பெரிய சாதி, அதாவது உயர் சாதின்னு சொல்றவங்க இருப்பாங்க. சேரினா தாழ்ந்த சாதி இருக்கிற ஒரு பகுதியை சேரின்னு சொல்லுவாங்க. இப்போவும் அந்த பழக்கம் இருக்கு, சேரினா தாழ்ந்த சாதி தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குங்க. அப்போ ஊரையும் சேரியும் பிரிச்சு வைக்கிற அந்த வாய்க்கா மலங்களூருக்கு மட்டும் எல்லாத்துக்கும் பொதுவாயிருதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. சமீபத்தில் இப்போ ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி ஒரு தகவல் எல்லாரும் கேள்விப்பட்டிருக்க கூடும். ஒரு கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் வந்து அவர் அமர்வதற்கான ஒரு இருக்கை வந்து அங்கே இல்லை. அவர் சிஸ்டத்தோட அவர் பயன்படுத்துகிற ஒரு கணினியோட கீழே அமர வச்சிருக்காரு. சக துறையில சக பேராசிரியர்கள் மத்தியில அவர் கீழே அமர வச்சிருக்கிறாருங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஆசிரியர் பணியிலுக்குன்னா துறையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டெஸ்க்கு, ஒவ்வொரு பெஞ்சு, ஒரு சேரு, ஒரு சிஸ்டம், அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த ஆசிரியருக்கு, அந்த பேராசிரியருக்கு சிஸ்டமும் இருக்கு, அவருக்கு உட்கார இடம் இருக்குது, ஆனால் சேர் கிடையாது, டேபிள் கிடையாது, கீழே தான் உட்காந்துருக்கணும். மற்ற பேராசிரியர்கள்லாம் சேர்ல உட்காந்துருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அவர் வந்து தாழ்த்தப்பட்ட சாதியினர், தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர். அதனால அவருக்கு கொடுக்க வேண்டிய சேரை கொடுக்கல. அவர் படிச்சிருக்கார், ஒரு கல்லூரியில பேராசிரியராக இருக்கிறார். இதுக்கும் ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர், அவருக்கு அந்த நிலைமை. அவரு இந்த போட்டோவை எடுத்து இந்த வருத்தத்தை பதிவு செய்கிறார். எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கான ஒரு நாற்காலி வழங்கப்படுது. இடையில மறுபடியும் அவர் மெடிக்கல் லீவுக்கு போயிட்டு திரும்ப வர்றாருங்க. திரும்பி வந்து பார்க்கும்போது அவருக்கு அந்த துறையில நாற்காலி இல்லை. ஏன்னு கேட்கும் பொழுது பக்கத்து துறையில வேற ஒரு பேராசிரியருடைய நாற்காலி அது, அது உங்களுக்கானது இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுபடியும் அவரு கீழேயே அமர வைக்கப்படுறாரு. ஒரு கல்லூரியில, இது பள்ளியிலையும் கூட இல்லைங்க, கல்லூரியில. அப்போ ஒரு கல்லூரியிலாகட்டும் பள்ளியிலாகட்டும் ஒருத்தர் வேலைக்கு வரும்பொழுதே வந்து அவங்க என்ன சாதி அப்படிங்கிறது அவங்களுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துருங்க. இது அவர் கவிதையில பதிவு பண்ணியிருக்காருங்க.
அப்போ பேசுற விதம் சின்ன பிள்ளைகள்லேருந்து இப்போ வரைக்கும் கல்லூரிகளில் ஒரு மாணவியோ மாணவரோ சேர்றாங்க அல்லது ஒரு ஆசிரியரோ சேர்றாங்க அப்படின்னா அவங்க என்ன சாதிங்கிறத பேசுறத வச்சும் ஈவன் அவங்க என்ன சமைக்கிறாங்கிறது முத கொண்டு பெண்களே கண்டுபிடிக்கிற அளவுக்கு மிக வல்லுநர்களாக நம்ம ஆளுக இருக்கிறாங்கிறதா மிகச்சிறப்பான விஷயம் இப்போ இருக்கிற தருணத்தில் நமக்கு இல்லைங்களா? அப்போ இந்த கடவுள் நம்பிக்கை, இந்த சாதி அப்படிங்கிறது இப்படியே ஒரு வாராக பிணைத்து கொண்டே நம்மளை இணைத்து கொண்டே போகுதே தவிர இதை நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஒவ்வொரு மேடைகள்லையும் ஒவ்வொரு படைப்புலையும் இதை பேசாத கவிஞர்களே இல்லை. காலங்காலமாக பேசுகிற விஷயம்தான் அந்த சாதியையும் கடவுளையும் நீங்கள் மூட நம்பிக்கைகளை மறத்துருங்க, இதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு கவிஞர்கள் பேசிட்டே இருக்காங்க. கவிஞர்கள் மாறுது, வடிவம் மாறுது, கவிதை மாறுது, கதை மாறுது, நாவல் மாறுது, களம் மாறுது, பேசுகிறவங்க மாறுறாங்க. ஆனால் என்ன ஆகுது, விஷயம் மட்டும் அப்படியே தேங்கி தேங்கியே இருக்குது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப அந்த விஷயத்த பேசிக்கிட்டே இருக்கோம். இவர் பேசுனது எல்லாமே நம்ம ஆரம்பத்தில் படிச்சதானுங்க. நிறைய கதைகளில் படிச்சிருக்கோம், நிறைய நாவலில் படிச்சிருக்கோம், இன்னும் நிறைய கவிதைகளை வேறு வேறு விதமான சொற்களில் நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் என்ன தேவை, அந்த அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம பேசுகிறோம், பேசிக்கிட்டே இருக்கிறோம், நம்மளை தாண்டி இந்த விஷயம் விரிவாக போக மாட்டேங்குது. நமக்கு யாரு சொல்லணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு இந்த விஷயம் போய் சேர மாட்டேங்குது. அந்த அழுத்தத்தை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம தொடர்ந்து இந்த விஷயத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டிய ஒரு தேவையும் ஒரு நிர்பந்தமும் நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இதை அழகாக அவருடைய கவிதைகளில் பதிவு பண்ணிக்கிட்டே போறாருங்க. அடுத்தது விவசாயத்துக்கு வருவோம். இப்போ விவசாயங்கிறது ரொம்ப இயற்கைக்கும் செயற்கைக்குமான போராட்டமாக மாறிடுச்சுங்க. ஏன்னா ஒரு பக்கம் இயற்கை விவசாயம் வளர்ந்துக்கிட்டே போகுது, இன்னொரு பக்கம் செயற்கை விவசாயம் கூடிக்கிட்டே போகுது. இப்போ என்னன்னா பிரச்சனை, இதை நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறது ஒரு துறையாக வந்துருச்சு. இப்போ மார்க்கெட்டிங் எவன் நல்லா பண்ணுறானோ அவன் வேணாலும் அவன் பிஸ்னஸில் ஜெயிச்சிடலாம். ஸ்டார்ட் அப் இப்போ காளான் உற்பத்தி தாராளமாக நமக்கு வரப்புகளை கிடச்சிட்டு இருந்தது காளான். இப்போ வீட்லேயே உற்பத்தி செய்யலாம், வைக்கோலை வச்சு வீட்லேயே உற்பத்தி செய்யலாம். இதை ஸ்டார்ட் அப்னு ஒரு பொண்ணு, ஒரு கல்லூரி படிக்கிற பொண்ணு ஸ்டார்ட் அப், இது என்னோட பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்க. இது ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறது, இது ஒரு புதுசு கிடையாது நம்ம காளான் உற்பத்தி அப்படிங்கிறது. ஆனால் என்ன பண்ணிடுறாங்க அவங்க, நவீனமாக மார்க்கெட்டிங் யோசிக்கிறாங்க. இது வேலை செஞ்சால் இப்படி விற்பனை பண்ணால், இது மார்க்கெட்டிங் பண்ணால் இது நல்லா பண்ண முடியும், இதில் நல்ல வருமானம் சம்பாதிக்க முடியும். ஒரு காலேஜில் ஒரு டிகிரி படித்த பொண்ணு இது ஸ்டார்ட் அப்பாக நம்ம ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. இன்னொரு குரூப் ஸ்டார்ட் அப் ஆரம்பிச்சு என்ன பண்ணுறாங்க, இ சேவைன்னு சொல்லி ஒரு இணையதளம் ஓப்பன் பண்ணி அதில் என்னுடைய காய்கறிகள் இந்த நேரத்தில் இந்த விலைப்பா அப்படின்னு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் மக்கள்லாம் காய்கறிகள் வாங்கணும், எங்ககிட்ட நேர்மையாக வைக்கணும் அப்படின்னு நாங்கள் விவசாயிகிட்ட இருந்து நேர்மையாக வாங்கணும், எங்ககிட்ட இருந்து மக்கள் நேர்மையாக வாங்கணும் அப்படின்னு நாங்கள் முயற்சி பண்ணுறோம்னு ஒரு இ சேவை ஒரு இணையதளத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்னு ஒரு 4 இளைஞர்கள் சேர்ந்து பேசுகிறாங்க. ஆனால் இதெல்லாம் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, ஆனால் விவசாயம் பண்ணுறதுக்கு எந்த கூட்டம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்வி அமையுது இல்லையா? இப்போ இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து அவங்களுக்கு விவசாயம் பண்ண தெரியும், ஒரு நெல்லை உற்பத்தி செய்ய முடியும், ஒரு வெண்டைக்காயை அவங்க அந்த காய் வர்ற வரைக்கும் அவங்களால வேலை செய்ய முடியும், அதை ஒடிச்சு சந்தைக்கு உடுமலைப்பேட்டைக்கோ இல்லை பழனிக்கோ அல்லது ஒட்டஞ்சத்திரத்துக்கோ கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் அவங்களால முடியும். இப்போவுமே அவங்களா சுமந்துட்டு வந்த காலம் போய் இப்போ ஏதாவது வண்டி கிடைச்சாதான் அவங்களால கொண்டு போய் காயை சேர்த்த முடியுது. வண்டிக்காரங்கிட்ட வந்து தொங்கணும், வண்டி வாடகை கொடுக்கணும், சுங்க வரி கொடுக்கணும், இத்தனை விஷயம் இருக்குது இல்லையா? இத்தனையும் தாண்டி அவனால பொருளை விளைவிக்க மட்டும்தான் தெரியும். ஒரு யங்ஸ்டர் இப்போ இருக்கக்கூடிய ஒரு 40 வயசு 50 வயசு இருக்கக்கூடிய ஒரு விவசாயி கேட்குறான், அல்லது ஒரு 30 வயசு இருக்கக்கூடிய ஒரு விவசாயி கேட்குறான், பக்கத்து காட்டில் அவன் பயிரிட்டுருக்கிறான், அவன் செயற்கை முறையில் ரசாயனம் போடுறான், உரம் போடுறான். அவனுக்கு குறைஞ்ச காலத்திலேயே வந்து நிறைய மகசூல் கிடைக்குது. எல்லாமே மருந்து, எல்லாமே அவன் கொடுக்குற உப்பு, அவன் கொடுக்குற விதை, அவன் கொடுக்குற உரத்தை போடுறான், சீக்கிரம் மகசூல் எடுத்துறான். நான் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறேன், எனக்கு அதிக காலகட்டம் ஆகுது. அதே மாதிரி குறைந்த அளவு தான் எனக்கு மகசூல் கிடைக்குது. நான் நிறைய வேலை செய்யணும் இயற்கை விவசாயம் செய்யும் போது. அவன் மருந்தடிப்பான், அவனுக்கு களை வராது. நான் மருந்து அடிக்க மாட்டேன், எனக்கு களை எடுக்கணும், எனக்கு ஆள் தேவைப்படுது. நான் இங்கே வேலை செய்வேனா இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி மார்க்கெட்டிங்க்கு நான் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து பேக்கெட் பண்ணி நான் மார்க்கெட்டிங் ஒரு புறம் பண்ணுவேன். அப்போ மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நான் இளம் தலைமுறை படித்தவனை எவனாவது சேர்த்துனேன்னா அவனுக்கு யார் கூலி கொடுக்குறது? நான் ஏற்கனவே களை எடுக்கிற கூலி கொடுக்கணும், மண்ணுக்கு வேலை கொடுக்கணும், விதைக்கு நான் காசு போடணும். அப்போ இத்தனை வேலை இருக்கும்போது நான் ஒன்றா விளைவிக்கிறதா இல்லை மார்க்கெட்டிங் பண்ணுறதா, நீங்கள் என்ன பண்ண சொல்கிறீங்க என்னைய அப்படின்னு ஒரு சாதாரண விவசாயி கேள்வி கேட்குறான். அப்போ ஒரு கட்டத்தில் மார்க்கெட்டிங் வளருது, ஒரு கட்டத்தில் செயற்கை விவசாயம் வருது. கார்பரேட் கம்பெனிஸ் என்ன பண்ணுறான், இந்த விதையை நீ விதை, அந்த விதையிலேருந்து நமக்கு ஏற்கனவே பேசினதானுங்க, அந்த விதையை போட்டோம்னா அதுலேருந்து நம்ம மறுபடியும் விதை எடுக்கும்போது வீரியம் குறைவாக தான் நமக்கு கிடைக்கும். இப்போ மறுபடியும் என்ன பண்ணணும், அவங்ககிட்ட தான் போய் விதை வாங்கணும், அவங்ககிட்ட தான் போய் உரம் வாங்கணும், அவங்ககிட்ட தான் போய் உப்பு வாங்கணும். எந்த காலத்தில் என்ன விதை விதைக்கணும்னு அவன் தான் சொல்லுவான். பருவத்தை பயிர் செய்யுங்கிறதெல்லாம் ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிற பழமொழியில நம்ம மாற்ற வேண்டிய தேவை வந்தாச்சு. ஏன்னா நம்ம எல்லா பருவத்தையும் மாற்றிட்டோம். நமக்கு வாழ்றதுக்கு அடிப்படையான விஷயம் நிலம், நீர், காற்று, இது மூணு தான். அதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு மாசுபடுத்தியாச்சு. எத்தனையோ நாள் எத்தனையோ ஒரு பிரச்சனைக்காக, போருக்காகவோ அல்லது கொரோனா மாதிரியான காலகட்டத்துக்காகவோ நம்ம 144 தடை உத்தரவு போட்டிருப்போம். அது தகுந்தது தான், அது தேவைதான். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் எந்த நாட்டிலையும் இது நடந்திருக்கா என்னன்னு தெரியல. டெல்லியில் காற்று மாசு ஏற்பட்டதுக்காக சுவாசிக்க முடியாதுப்பா, யாரும் வீட்டை விட்டு வெளியே வந்துடாதீங்க அப்படிங்கிறதுக்காக 144 தடை உத்தரவு போட்டாங்க. போட்டு ஒரு 2 வருடங்கள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். காசு மாசுபாடு ஏற்பட்டுருச்சு, காற்று, நீங்கள் வெளியே வராதீங்க, சுவாசிக்க தகுந்த காற்று டெல்லியில் இல்லை, அதனால யாரும் வெளியே வராதீங்கப்பா, 144 தடை உத்தரவு போட்டிருக்கோம், வந்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு அந்த அரசாங்கம் வந்து அவங்களுக்கு வெளியிடுது. அப்போ இது எந்த மாதிரியான சூழலில் நம்ம இருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வாழ்ந்து முடிச்சிடலாம், நமக்கு என்ன இன்னும் ஒரு 20 வருஷம், 30 வருஷம் அல்லது 40 வருஷம் இருந்துருவோமா, இருந்துருவோம். அடுத்து நம்மளுடைய சந்ததியினருக்கு என்ன விட்டு வைக்க போகிறோம், என்னத்தை கொடுக்க போகிறோம் அப்படின்னு தெரியல. இந்த நிலமோ இந்த பூமியோ இந்த காத்தோ நமக்கு எதுக்குமே சொந்தமே கிடையாது. அது நமக்கு கொடுக்குது. நம்ம வாழ்ற ஒரு உயிரி, அவ்வளோதான். விலங்கோ இல்லை மீனோ பறவைகளோ அது அதோடைய இயல்புல வாழ்ந்துட்டு இருக்கு, அது எதையுமே அழிக்கிறது கிடையாது. பறவை என்ன பண்ணுது, ஏதோ ஒரு பழத்தை சாப்பிடுது, விதை என்ன பண்ணுது, துப்பிட்டு போகுது இல்லையா? அது சாப்பிட்டதுக்கு அது நன்றி செலுத்திடுது பூமிக்கு. அது மறுபடியும் அந்த விதை என்ன ஆகுது, முளைச்சு மரமா வருது. நம்ம மனுஷன் என்ன பண்றோம், கொட்டையும் கூட அரைச்சி சட்னி ஆட்டிடுவோம். அப்படிப்பட்ட ஆளுங்க நம்ம. நம்மளால இந்த பூமிக்கு எந்த பலனும் கிடையாது. செத்ததுக்கு அப்புறம் நம்மளை பூமியில புதைக்கிறாங்க அல்லது எரிக்கிறாங்க. அதை தவிர இந்த பூமியில நமக்கும் எந்த பந்தமும் இல்லாத அளவுக்கு நம்ம மாத்திட்டோம் இல்லையா? அப்போ காற்றை எந்த அளவுக்கு நம்ம மாசுபடுத்திருக்கோம். இந்த நெடுஞ்சாலைகள் போடுறோம், வண்டி வாசி ஓட்டுறதுக்கு ரொம்ப சுகமா இருக்குது நமக்கு. மேம்பாலம் போடுறாங்க, இங்க ஹைவேஸ் பிடிச்சோம்னா அங்க போயிடலாம், இங்க வண்டி எடுத்தோம்னா பொள்ளாச்சி கேரளா தொட்டு எல்லா பக்கம் ஹைவேஸ்ல நம்மளால போயிட முடியுது. ஆனா இங்க எத்தனை மரங்கள் புதைக்கப்பட்டிருக்குன்னு நமக்கு எப்படி தெரியும்? எத்தனை மரங்கள் நமக்கு சுவாசத்துக்கு இப்போ ஆஸ்பத்திரி, எத்தனையோ ஆஸ்பத்திரி வந்துருச்சு இல்லையா? மூளை மூளைக்கு ஆஸ்பத்திரி, ஆஸ்பத்திரிக்கு அதாவது மருத்துவமனைகள் குறையணுமா கூடணுமா அதுவே நமக்கு தெரியல. மருத்துவமனையெல்லாம் நிறைய இருந்தால் ரொம்ப சௌரியம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆமா, நம்ம மருத்துவமனைகள் பெருக்கிட்டே போகுதுன்னா என்ன அர்த்தம்? நோய் அதிகமாயிட்டே போகுதுன்னு அர்த்தம். அப்போ அதை பற்றிலாம் நம்ம யோசிக்கிறது இல்லை. ஏன் நோய் அதிகமாகுது நினைக்கிறதே இல்லைங்க. இளம் பொறியாளர் ஒருத்தர், ஒரு இன்ஜினியருங்க. அவரு திருமணமாகிறது, அவருடைய மனைவி கர்ப்பமாக இருக்கிறா. அவங்க ஒரு கணக்கீடு போடுறாருங்க. தன்னுடைய குழந்தை தான் பிறந்ததுக்கு அப்புறம் தன் வாழ்நாளில் ஒரு 80 வயசு, அது 100 வயசு, ஒரு குறிப்பிட்ட காலம்ங்க. அந்த குழந்தை வாழுது அப்படின்னா அந்த குழந்தை எவ்வளோ தூரம் சுவாசிக்குது, அந்த காற்று எவ்வளோ வேணும் அந்த குழந்தைக்கு, அதுக்கு எத்தனை மரங்கள் வந்து தேவைப்படுது அப்படின்னு ஒரு கால்குலேஷன் போடுறாருங்க. இன்ஜினியர் தானே, ஒரு கால்குலேஷன் போட்டு இத்தனை மரங்கள் தேவைப்படுது அப்படின்னு முடிவில் கண்டுபிடிக்கிறாருங்க. ஒரு நிலத்தை வாங்குறாரு. அவர் சம்பாதித்த காசுல ஒரு நிலத்தை வாங்கி அதில் அந்த குழந்தையை சுவாசிக்கிறதுக்கு எத்தனை மரம் வாழ்நாள தேவைப்படுதோ அத்தனை மரத்தையும் விலைக்கு வாங்கி கண்ணா நட்டுட்டாருங்க. அந்த குழந்தை பிறக்கும் போதே ஒரு சான்றிதழோட பிறக்குது. இந்த குழந்தையினால இந்த பூமிக்கு எந்த ஒரு பாதகமும் இல்லை, ஏன்னா இந்த குழந்தை சுவாசிக்கிறதுக்கு தேவையான காற்றை அந்த குழந்தையே உற்பத்தி செஞ்சுக்கிச்சு. ஏன்னா அந்த குழந்தையினுடைய பேர்ல இப்போ அந்த குழந்தை சுவாசிக்கிறதுக்கான அத்தனை மரங்களும் நடவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இப்படி ஒரு இளம் பொறியியலாளர் இருக்கிறாங்க. ஆனால் இது ஒருத்தர் பத்தாதுங்க. ஒரு பக்கம் 100 பேர் சேர்ந்து ஒரு நாட்டை அழிச்சுக்கிட்டே போகிறோம், ஒருத்தர் ஒரே ஒருத்தர் மட்டும் மரத்தை நட்டுக்கிட்டே போறான்னா இது எந்த அளவுக்கு ஈக்குவல் நம்ம செய்ய முடியும்? அது பண்ண முடியாது இல்லையா? அப்போ இந்த கேள்விகளை எல்லாமே வந்து அந்த கவிதை கேட்டுக்கொண்டே போகுது. இது நம்ம நெடுங்காலமாக கேட்டுக்கிட்டே இருக்கிற கேள்விதான். சலிச்சு போச்சு நமக்கு அதை கேட்டு கேட்டு. சாதியை பற்றி பேசியும் அதே மாதிரி கடவுள் நம்பிக்கைகளை பற்றி பேசியும் பெரியார்லேருந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாச்சு, எத்தனை வருடங்கள் கடந்தாச்சு, ஆனால் இன்னும் பேசிக்கிட்டே இருக்கோம்னா அதனுடைய அழுத்தம்ங்கிறது ரொம்ப முக்கியமான தேவையாக நமக்கு இருக்குது. அதை நம்ம காட்டிக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு தேவை இருக்குது. இதை தாண்டி இன்னொன்று என்ன அப்படின்னா, அவருடைய கவிதைகள் எல்லாத்தையுமே பேசிட்டோம் அப்படின்னா ஒரு அந்த புத்தகத்தை வாசிக்கணுங்கிற தேவை இல்லாமல் போயிடும். அதனால தான் எந்த கவிதைகளையும் சொல்லாமல் மேலோட்டமாக அந்த விஷயங்களை மட்டுமே நான் சொல்லிக்கிட்டு போயிடுறேன். இல்லை ஒரு ரெண்டே ரெண்டு கவிதைகளை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, ஒரு எதிர்ப்பதத்தை அவருடைய கவிதை சில கவிதைகள்லாம் நான் பார்க்க முடிஞ்சது. கைக்குள்ள எப்பவுமே சகுனம் பார்த்துட்டு போகிற வழக்கம் நமக்கு இருக்குது. சங்க காலத்திலேயே அந்த பாடல்களில் குறிப்பிட்டிருக்காங்க, சகுனம் பார்க்கறது இருக்குது. போருக்கு போகும்போதே சகுனம் கேட்டுட்டு தான் போவேன் நம்மாள். இப்போ ராணுவ படையினர்ல சகுனம் கேட்டுட்டு போக முடியுமா? அவன் தாக்குனானா ஏவுகணை தாக்குனானா அடுத்த நிமிஷம் நம்மாள் பிரதிவினை காட்டியே ஆகணும். அதுக்கு போய் சகுனம் கேட்டுட்டு நான் பிரதிவினை அதுக்கப்புறம் தான் காட்டுவேன் அப்படின்னா அதுக்குள்ளே நம்மளுடைய நாட்டையெல்லாம் அழிச்சிருவேன் பாதியை. அப்படியெல்லாம் இப்போ நம்ம இருக்க முடியாது இல்லையா? ஆனால் சகுனம் கேட்குற வழக்கம் சங்க காலத்துலேருந்தே நமக்கு இருந்தது தான். பூனை குறுக்கால வச்சுன்னு என்ன சொல்லுவோம்? சகுனம் சரியில்லைன்னு சொல்லுவோம். ஒருத்தர் காலி குடத்தை தூக்கிட்டு போனால் அந்த அம்மா காலி குடத்தை தூக்கிட்டு போகுது, நீ போகாது, போகிற காரியம் விளங்காது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி யாராவது கணவனை இழந்தவங்க வந்தாங்கன்னா முண்டச்சியை பார்த்துட்டோம்னா தொலைஞ்சது, இனி போகிற காரியம் எதுவுமே விளங்காது, போகவே வேணாம், நீ வீட்டிலே இரு அப்படிமா. நில விடிச்சிட்டு ஆட தண்ணி குடிச்சிட்டு போ சத்த நேரம் உட்காந்து அப்படின்னு சொல்லுவோமா? இது எல்லாம் நம்மளா போய் கல்லில் அடிச்சுக்குவோம். ஆனால் என்ன சொல்லுவோம்? பாலா போன கல்லுல என் காலு பட்டுருச்சு அப்படிமோ. கல் எதுக்குத்தான் இங்கே வந்ததோ குறுக்கால அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்மளா போய் நிலவுல இடிச்சுக்குவோம். குறுக்கேத்தமா போய் இடிச்சுக்கிட்டதுக்கு என்ன சொல்லுவோம்? பாலா போன நிலவு இப்பதான் வந்து நெத்தியில இடிக்கணுமா அப்படிம்போம். அதே மாதிரிதான் நம்ம என்ன பண்றோம், நம்ம பண்ற தப்புக்கு மற்றவங்களை காரணம் கட்டிக்கிட்டே இருக்கோம். எப்பவுமே நம்ம மேல இருக்கிற தப்பை என்னைக்குமே நம்ம கேள்வி கேட்க மாட்டோம். நம்ம மேல இருக்கிற தப்பை நம்ம கேள்வி கேட்டுட்டோம்னாலே நம்ம சமூகத்துல பாதி பிரச்சனை காலியாயிருங்க. அப்ப இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, பூனைய மாத்தி சொல்றார். பூனையை சகுனம் நம்ம சொல்றோம். பொன் தெய்வ அவர்கள் கவிதையில மாத்துறார். சகுனக்காரன் பூனை குறுக்க வந்ததுனால செத்து போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை. அந்த கவிதை வாசிச்சு பாருங்க. எனக்கு கவிதை வந்து அது நினைவுக்கு வரல சரியா. அது என்னன்னா, பூனையை வந்து சகுனக்காரன் சொல்ல மாட்டேன். ஏன்னா சகுனக்காரன் பூனையை பார்த்துட்டு என்ன பண்றா, ஒதுங்கி போறா, பூனை செத்து போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை வந்து வருங்க. அது வாசிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இன்னொரு கவிதையில சொல்லுவாரு, யானைகள்லாம் உள்ள வந்துச்சுன்னு வைங்களேன், என்ன சொல்லுவோம், ஊருக்குள்ள வந்துருச்சுன்னா மதம் முடிச்சு யானை வந்து உள்ள வந்துருச்சு, புலி வெறி அடிச்சு உள்ள வந்துச்சு, நாய் வெறி வெறி பிடிச்சிச்சு, வந்து நாலு பேர்த்த கடிச்சு போடுச்சு அப்படின்னு எல்லாம் நான் சொல்லுவேன் இல்லையா. ஆனா உண்மையிலேயே மதம் பிடிச்சது யாருக்கு? மனிதர்களுக்கு. சொல்லுவார் மதம் பிடித்த காரன் அப்படின்னு அந்த கவிதையில சொல்லியிருப்பா. யானைக்கு மதம் பிடிக்கலீங்க, மனுஷனுக்கு தான் மதம் பிடிச்சிருக்குது. என்ன பண்ணிட்டான், யானையினுடைய காட்டத்தை அழிச்சு நீ என்ன பண்ணிருக்கிற, வீடு கட்டியிருக்க. அப்ப அது என்ன பண்ணும், அதோட வீட்டை தேடி தான் உன் வீட்டுக்கு வருது. நீ இருக்கிற அதோட வீட்டுல, அதோட வீட்டுல இருந்துகிட்டே அதை நீ எப்படி மதம் பிடிச்சதுன்னு சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருடைய கவிதையில கேட்கிறாருங்க. ஆரம்பத்துலேருந்தே நம்ம காடுகளை அழிச்சுதான் நம்மளுடைய வீடுகளை கொண்டு வந்திருக்கிறோம். மழைநீர் எங்க தேங்குது? மழைநீர் வந்து வந்து தேங்குதுன்னா இதுக்கான கார்பரேஷன் ஒழுங்கா பார்க்க மாட்டேங்குது, பள்ளம் தோண்ட மாட்டேங்குது, அதுக்கு ஒரு மோட்டரை வச்சு உறிஞ்ச மாட்டேங்குது அப்படின்லாம் சொல்றோமே, அதெல்லாம் காரணம் இல்லை. குளம் இருக்கிற இடத்துல நீ என்ன பண்ணிட்ட, வீடு கட்டிட்ட. கொட்டை இருக்கிற இடத்துல என்ன பண்ணிட்ட, வீடு கட்டிட்ட. வாய்க்கால் இருக்கிற இடத்துல வாய்க்காலை மறைச்சு நீ வீடு கட்டிட்ட. இப்போ மழை வந்து என்ன பண்ணும், அதோட வீட்டை தேடி தான் வரும். புலி என்ன பண்ணும், அதோட வீட்டை தேடி தான் வரும். யானை என்ன பண்ணும், அதோட வீட்டை தேடி தான் வரும். நீ என்ன பண்ணியிருக்க, அதோட வீட்டையெல்லாம் ஆக்கிரமிச்சு ஏறி உட்காந்துக்கிட்டு அதோடைய முதுகுல தான் நீ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆய்வுல வந்து ஒரு விஷயங்க என்னன்னா, யானையினுடைய முதுகு நேராக தான் இருக்குமா. நம்ம என்ன பண்ணிட்டோம், யானையை கோயில்கள்லையும் யானையினுடைய பலத்தை நம்ம என்ன பண்ணிட்டோம், பலவீனமா மாத்தி நமக்கான யானையாக நம்ம மாத்தி வச்சுக்கிட்டோம். அப்ப அந்த முதுகு, யானையினுடைய முதுகு இப்படி நேரா இருக்கிற முதுகு நம்ம ஏறி அதுல உட்காந்து உட்காந்து சவாரி பண்ணி பண்ணி யானையினுடைய முதுகெலும்பே இப்படி வளைஞ்சு போற அளவுக்கு நம்ம மாத்திட்டோமா. இது அறிவியல் பூர்வமான ஒரு உண்மையாக சொல்லப்படுதுங்க. இப்ப யானையினுடைய முதுகெலும்பே வளைக்கிற அளவுக்கு மனுஷனுக்கு திறமை இருக்குன்னா பாத்துங்க. ஆனா மனுஷனுடைய முதுகெலும்பையும் மூளையும் தான் நம்மளால வளைக்கவே முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம கட்டுமானத்தை பண்ணி வச்சிருக்கோம் மனுஷனுக்கு மட்டும். ஆனா மனுஷனுக்கு தான் உடச்சா உடஞ்சிரும் எலும்பு. ஆனா யானைக்கோ புலிக்கோ எந்த ஒரு அந்த செயலுமே இருக்கு. இருக்கலே வலிமையான விலங்கு காட்டுல யானை தாங்க, சிங்கத்தை காட்டிலும் புளியை காட்டிலும். ஆனா அந்த யானை என்ன பண்றோம், கோயில்ல பிச்சை எடுக்க வைக்கிறோம். காட்டுல குளத்துலயும் அருவிலையும் குளிச்சுட்டு இருந்த யானையை கோயிலுக்குள்ள அது அகலத்துக்கு கவர்மெண்ட் செலவுல ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சு அதுல கோலாகலமாக குளிக்கிறது பூவனம் அப்படின்னு அதுக்கு ஒரு பேரை வச்சு அதுக்கு ஒரு பட்டை வச்சு அதுக்கு ஒரு என்ன பண்றோம், துணியெல்லாம் போட்டு ஸ்விம்மிங் பூல் எங்க கோயிலுக்குள்ள கட்டி வச்சிருக்கிறோம். ஸ்விம்மிங் பூல் கோயிலுக்குள்ள அவசியமா? இல்ல யானை கோயிலுக்குள்ள அந்த ஸ்விம்மிங் பூல்ல தான் குளிக்கணுமா? அதனோட இயல்பு என்ன? அதுவும் குளிக்குது ஒரு குழந்தையாட்ட, குழந்தைங்க கூட அதுவா குளிக்கிற ஒரு இயல்பு கொண்டது. நம்ம என்ன பண்றோம், யானையவே குழந்தையா மாத்திட்டு இருக்கலையே காட்டுல வலிமையான விலங்கு யானைங்கிற ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை இருக்குங்க. அதையே என்ன பண்ணிட்டோம், நமக்கு ஏத்த மாதிரி நம்ம மாத்திட்டோம். அப்ப இந்த மனிதன் என்ன பண்றான்னா, அவன் வாழ்றதுக்கு எதெல்லாம் வசதியோ அந்த வசதிகரமான வாழ்க்கையை அவன் உருவாக்கிக்கிறான். ஆனா திருப்பி அந்த பூமிக்கு என்ன தரணும் அப்படிங்கிறத தர்றதுக்கு அவன் மறுத்தர்றான். அதை பத்தி சிந்திக்கிறதே இல்லை அப்படிங்கிறத ஒரு உண்மையான விஷயங்க. அப்புறம் இதெல்லாம் ஒரு புறம் இருக்குது. இவருடைய கவிதைகள் படிக்கும் பொழுது எனக்கு இதெல்லாம் ஞாபகம் வந்துகிட்டே போகுதுங்க. ஒரே ஒரு கவிதையை படிக்கிறேன், உண்மையிலேயே அவர் இந்த கவிதையை இந்த அர்த்தத்தை தான் எழுதினாராங்கிறது எனக்கு தெரியலிங்க. எப்பவுமே ஒரு கவிதையை வாசிக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பொருள் புலப்படும். அதே மாதிரி எனக்கு இந்த கவிதையை வாசிக்கும் போது இலங்கையிலிருந்தோ அல்லது காசா, நாசா இது மாதிரியான ரஷ்யா, இஸ்ரேல் இதுக்கு மாதிரியான இல்லை இப்போ போர் நடந்துகிட்டு இருக்குது இல்லையா, அதை நம்ம தடுக்கவும் முடியல. அதனுடைய இழக்கிற உயிரிழப்புகளை நம்மளால எதுவுமே வந்து ஈடு செய்ய முடியல. இதுக்கு முன்னாடி நமக்கு நடந்த இலங்கையிலேருந்து நல்ல தமிழர்கள்லாம் வந்து நம்மளுடைய தமிழர்கள் நம்ம நாட்டுக்கு தஞ்சமாக புகுந்தது. இன்னும் நிறைய நாடுகளுக்கு இலங்கை அகதிகள் போயிருக்காங்க. அது இந்த கவிதையை படிக்கும்போது அந்த அகதிகளுடைய ஒரு வாழ்வு வந்து எனக்கு ஞாபகம் வந்ததுங்க. அந்த ஒரு கவிதையை மட்டும் நான் வாசிச்சு காட்டணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கவிதைக்கு அதுதான் அர்த்தமானு எனக்கு தெரியல. ஆனால் அந்த கவிதையை படிக்கும் பொழுது ஒருவேளை அவங்களுக்கு இப்படித்தான் இருக்குமோ அவங்களுடைய உணர்வலைகள் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என்ன அப்படின்னா, கரையை கண்டாலே கரையை கண்டாலே கதறி ஆர்ப்பரிக்கிறது அமைதி நிறைந்த ஆழ்கடல் அப்படின்னு. இந்த மூணு வரி எனக்கு அந்த இலங்கை அகதிகள் நம்ம நாட்டில் வந்து தஞ்சம் புகுந்து இருக்கும்போது என்ன இருந்தாலும் அவங்க அந்த சொந்த நாடு, இந்த கடலுக்கு அப்பால தான்டா நம்ம இலங்கை இருக்கு, இந்த இலங்கை தான் நம்மளுடைய சொந்த மண், நம்ம பிறந்த மண் அப்படின்னு அவங்க நினைக்கிற அந்த தருணத்துல அவங்களுக்கு அந்த மனம் வந்து எந்த அளவுக்கு கொந்தளிப்பை ஏற்படுத்தும். முள்ளிவாய்க்காலுடைய நினைவு வந்து இந்த கொஞ்ச நாளுகளுக்கு முன்னாடி தான் நம்ம அந்த சிந்தனையை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவங்களுக்கு சொந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு வந்து எவ்வளோதான் அவங்களுக்கு அடிப்படையான வசதிகள் நம்ம செஞ்சு கொடுத்தாலும் அவங்க சொந்த மண்ணில் கிடைக்காத அந்த வசதியை அவங்க எந்த மண்ணில் கிடைச்சாலும் அது ஒரு வசதியாகவே அவங்களுக்கு தோணாது. இப்போ எனக்கு இந்த கவிதையை படிக்கும்போது ஒரு கரையை கண்டாலே கதறி ஆர்ப்பிக்குது அமைதி நிறைந்த ஆழ்கடல், ஒரு ஆழ்கடலாக அவங்க அந்த கரையை தன்னுடைய மண்ணை கண்ட நாடியே எப்படி ஆர்ப்பரிக்குதோ அதே மாதிரி அவங்களுடைய மனமும் கொந்தளிப்பதாக எனக்கு ஒரு எண்ணம் வந்து தோன்றுச்சு இந்த கவிதையை படிக்கும் பொழுது. ஆக மொத்தம் இந்த துயருடன் விழிக்கிறது இரவு அப்படிங்கிறது எனக்கு எப்படிப்படுது அப்படின்னா, இந்த சமூகத்துல ஏகப்பட்ட கேள்விகள் தொங்கிக் கொண்டே இருக்குது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் சிந்திச்சு நம்ம படுக்கும்போது காலை விடியல் நமக்கானதா மாறாதா, நம்ம சமூகம் விழிக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட விடியற மாதிரியான ஒரு எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்துச்சு. மொத்தமாகவே இந்த கவிதை தொகுப்பு மொத்தமாக படித்தா எனக்கு ஒரு சலிப்பாக தாங்க இருக்குது, அது உண்மை. ஏன்னா ஹைக்கூ கவிதைகள் வந்து மொத்தமாக மூணு மூணு வரிகளை கலவையாக படிச்சுட்டு ஒரு மணி நேரத்தில் நான் படித்து முடிச்சிருவேன் அப்படின்னா ஒரு சலிப்பு தட்டும். அப்பப்போ போகும்போது ஒரு ரெண்டு பக்கத்தை திருப்பி பார்த்தா விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் ரொம்ப அழுத்தமாகவும் நம்ம முகத்தில் அரையிற மாதிரியான சில கவிதைகளும் வந்து இருக்குது அப்படிங்கிறதா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். ஆக மொத்தம் இந்த கவிதை எல்லாரும் வாசிக்க தகுந்த ஒரு கவிதை, நிறைய அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய கவிதை. இதை எல்லாரும் கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க. துயருடன் விழிக்கிறது இரவு. நன்றி, வணக்கம்.